ஹாய் ஒருவன். ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோக்கள் வர கம்மியாகிட்டே வருது அண்ட் பார்வையாளர்களும் கம்மியாகிட்டே இருக்காங்க. காரணம் என்ன, நல்லா பிஸி ஆகிட்டாங்க, காலேஜ் போயிட்டுருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் உங்கள் கரியருக்கு ஒரு ஆல் the best. கண்டிப்பாக நல்லபடியாக நல்லா படிங்க. பிளேஸ்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக உங்களுடைய அரியர் இருக்கவே கூடாது உங்களுக்கு. அண்ட் சிஜிபியை நல்லா மெயின்டைன் பண்ணுங்கள். சிலபஸ்ஸு எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருப்பாங்க அட்டானமஸ் கல்லூரிகளில். கல்லூரிக்கு போகிறவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இப்போ கல்லூரி போகாதவங்க யார் அப்படின்னா, இந்த ரவுண்ட் 3 மாணவர்கள் போயிருக்க மாட்டாங்க, இன்னும் காலேஜ் ஓப்பன் ஆகிருக்காது. அந்த ரவுண்ட் 3 மாணவர்களுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நாளைக்கு அப்வேர்ட் ரிசல்ட் வருது செப்டம்பர் 4. நாளைக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம், காலையில் உங்கள் அந்த வெப்சைட்குள்ளே போய் பார்த்து உங்கள் லாகின் ஐடி பாஸ்வேர்டு அடித்து என்ன காலேஜ் கிடச்சிருக்குன்னு பாருங்கள். அக்செப்டன் அப்போர்டு கொடுத்தவங்களுக்கு அண்ட் டிக்ளைன் அப்போர்டு கொடுத்தவங்களும் பாருங்கள். ஏன்னா ஒரு வேளை காலேஜ் கிடச்சிருந்தா அதில் வந்திருக்கும், இல்லை அப்படின்னா வந்திருக்காது. SUPPLEMENTARY தான் அப்ளை பண்ணணும். சப்ளிமெண்ட்ரிக்கும் நாளைக்கு தான் கடைசி நாள். நாளைக்கு நீங்கள் ஈவினிங்குள்ளே நீங்கள் பண்ணிடணும். SUPPLEMENTARY வந்து ஆக்சுவலாக டிக்ளைன் கொடுத்தவங்களுமே சப்ளிமெண்ட்ரிக்கு அப்ளை பண்ணி வச்சுருங்க. 500 ரூபா தானே, அப்ளை பண்ணி வச்சுருங்க. ஏன்னா கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாமல் நீங்கள் ஒரு பதட்டத்தில் இருக்க வேண்டாம். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், not allotted வந்தவங்க கண்டிப்பாக சப்ளிமெண்ட்ரிக்கு அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கே பண்ணுங்கள், ஏன் நாளைக்கு மூடி வெயிட் பண்ணுங்க. நாளைக்கு தான் SUPPLEMENTARY counselling ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு நாளைக்கு தான் லாஸ்ட் நாள். ஸோ அதே மாதிரி அப்வேர்ட் ரிசல்ட் காலையில் 8 மணிக்கு வந்துடும். ஸோ பார்க்கலாம் யார் யாருக்கு என்ன காலேஜ் கிடைக்கிது அப்படின்னு சொல்லுங்கள். அண்ட் நிறைய பேர்த்துக்கிட்ட நானும் கேட்க வேண்டியது இருக்குது. சரி, அதெல்லாம் போட்டோம். 6ஆம் தேதி தான் SUPPLEMENTARY counselling. இதை நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு SUPPLEMENTARY கவுன்சிலிங்கில் எந்த ஒரு டவுட் இருந்தாலுமே வாட்ஸ்அப் பண்ணி கேட்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் Google form இருக்குது. அதுக்கு உங்களுடைய முகவரிகள் எல்லாம் கொடுங்கள். அதாவது உங்கள் பேர், காண்டாக்ட் நம்பர்லாம் இருக்கும். அது கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நான் கால் பண்ணி ஹெல்ப் பண்ணுவேன். Not allotted வந்த கேண்டிடேட்டும் காண்டாக்ட் பண்ணலாம். அண்ட் டிக்ளைன் கொடுத்தவங்களும் காண்டாக்ட் பண்ணலாம். சரிங்களா? மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கு ஏதாவது வேணுமா நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன். ஒருவேளை உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் சீட்டு வேணும்னாலும் டேரெக்டாக எனக்கு காண்டாக்ட் பண்ணி கிடைக்கலனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரிங்களா? Google form fill பண்ணிவிட்டு எனக்கு கால் பண்ணாலும் சரி, இல்லை எப்படினாலும் சரி நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, மாணவர்களிடையே ஒரு மீண்டும் ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு காலேஜில். என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா, இந்த ரவுண்ட் 1 வரக்கூடிய மாணவர்கள் இப்போ நிறைய பேர் PSG, Krishna, Kumaraguru, Ishwar, KPR, Bannari Amman, Kongu, இந்த மாதிரி SRM Eswari, இந்த மாதிரி வந்து RMK, RMD, இந்த மாதிரி பெரிய பெரிய கல்லூரிகளில் படிச்சுட்டு இருக்காங்க. இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, எனக்கு ட்ரிபிள் இ படிக்கலை. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு மாணவன் வந்து இதில் படிச்சுட்டு குமரகுருவில் ட்ரிபிள் இ கிடச்சிருக்கு. ட்ரிபிள் இ வந்து எனக்கு பிடிக்கல, எனக்கு வந்து சிஎஸ் தான் படிக்கணும்னு சொல்லிட்டு முட்டாள்தனமாக SUPPLEMENTARY counselling apply பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா SUPPLEMENTARY counselling யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். பட் SUPPLEMENTARY counselling அவங்க நீங்கள் அப்ளை பண்ணாதீங்க தான் சொல்லுவேன். தேவையில்லாமல் ஒரு சீட்டை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த சீட்டு எவனுக்கும் வழி விடாமல் கடைசியில் போய் SUPPLEMENTARY கவுன்சிலிங்க்கும் போய் அவனுக்கும் போய் உனக்கும் போய், சரி அது கூட பரவாயில்ல, நல்ல கல்லூரியை விட்டுட்டு SUPPLEMENTARY counselling போனீங்கன்னா இந்த என்ன சொல்கிறது, குமரகுரு மாதிரி பெரிய காலேஜெல்லாம் இருக்காது, எந்த காலேஜுமே இருக்காது.
என்ன காலேஜ் இருக்குன்னா சிவில் மெக்கானிக்கலில் ஏதாவது டயர் 3 டயர் 4 காலேஜ் டயர் 5 காலேஜில் இருக்கும். சிஎஸ்சி கோர்சஸ் அடிமட்டம் இருக்க காலேஜில் மட்டும்தான் இருக்கும். எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு வேணால் அங்கங்கே சீட் இருக்கும், கோர் பிரான்ச்சஸ் இருக்கும், சர்க்கியூட் பிரான்ச்சஸ் இருக்கும். கம்ப்யூட்டர் சென்ட்ரிக்குங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா 3 ரவுண்டு முடிஞ்சிட்டு வர வேக்கன்சி இல்லையா? ஸோ அதனால் உங்களுக்கு வந்து SUPPLEMENTARY counselling வந்து பயப்படுத்துறதுக்காக சொல்லலை. 7.5 ரிசர்வேஷன் வொக்கேஷனல் குரூப் யார் வேணாலும் அட்டன் பண்ணலாம். பட் 7.5 ரிசர்வேஷனுக்கு என்ன நினைப்பான், எனக்கு வந்து 7.5ல ஃப்ரீயாக தான் படிக்கணும், எனக்கு வந்து ஜென்ரலில் கிடைக்கல, நான் சப்ளிமெண்ட்ரியாக வரேன் அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணுவான். அதில் நான் என் கண்ணை மூடிட்டு என்ன கிடச்சாலும் சேர்ந்துருங்க. 7.5 தான் வேணும்னு நினச்சிங்கன்னா எந்த ஊரில் கிடச்சாலும் எந்த காலேஜ் கிடச்சாலும் சேர்ந்துருங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். ஏற்கனவே ரவுண்ட் 3லேயே 7.5க்கு சீட் இல்லை, இதில் வந்து சப்ளிமெண்ட்ரிக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் ஜென்ரல் இருந்து வந்தவங்க, அதாவது 7.5 இல்லாதவங்க SUPPLEMENTARY counselling apply பண்ணலாமா கேட்டால் உறுதியாக தெரிஞ்சுக்கோங்க. கம்ப்யூட்டர் மட்டும் வேணும்னு நம்பி இது பண்ணிங்கன்னா எந்த காலேஜில் கிடச்சாலும் நான் படிப்பேங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்கள். ஏன் நான் சொல்கிறேன்னா நல்ல கல்லூரிகள் எல்லாமே கம்ப்யூட்டர் முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி அப்போ கீழே கிடைக்கிற கல்லூரிகள் நல்ல கல்லூரிகள் இல்லை சார் இருக்குது, அதுலேயும் நல்ல நல்ல கல்லூரிகள்லாம் இருக்குது. அதை நம்ம தான் தேர்ந்தெடுக்கணும், தேடி கண்டுபிடிக்கணும். மெக்கானிக்கல், சிவில், ட்ரிபிள் இசி போன்ற கோர்ஸுகள்லாம் இருக்கும், சரிங்களா? கெமிக்கல், பயோடெக்னாலஜி இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து தேடி கண்டுபிடிச்சி தான் படிக்கணும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங் வந்து அருமையாக பண்ணுங்கள். சாய்ஸ் ஃபில்லிங் என்னோட உதவி வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ மீண்டும் என்ன குழப்பம்னா, நான் சொன்னேன் இல்லையா, குமரகுரு மாதிரி காலேஜை விட்டுட்டு வரணும்னு நினைக்கிறாங்க SUPPLEMENTARY counselling. நான் இவங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் நினச்சிட்டு இருக்கீங்க, காலேஜ் ஸ்ட்ரிக்டாக இருக்குது சார், காலேஜ் பிடிக்கல சார், பனிமலர் காலேஜ் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது சார், ஃபோன் கூட அலோடு இல்லை சார், நான் வந்து கேண்டீன் போனால் கூட இந்த மாதிரி ஒரு டிசிப்ளின் மெயின்டைன் பண்ண சொல்கிறாங்க சார், நான் இங்கே வந்து இவங்க கூட பேசக்கூடாது அவங்க கூட பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பனிமலர்ன்ட்டு இல்லை, சில காலேஜஸ்க்கெல்லாம் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஹெவியாக ஃபாலோ பண்ணுவாங்க. அதை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். 4 வருஷம் ஒரு 6 மாதம் இந்த ஒரு செமஸ்டர் நீங்கள் வந்து சும்மா அப்படியே படிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு அந்த காலேஜோட இது தெரிஞ்சிடும், ரூல்ஸ் எல்லாம் பழகிடும், சரிங்களா? அதுக்கப்புறம் அப்படியே பிடிச்சி கிரிப்பிங் பிடிச்சி அரியர் வைக்காமல் படிச்சுட்டு அப்படியே போயிட்டு உங்கள் நல்ல பேர் மட்டும் காப்பாற்றிக்கோங்க, எந்த ஒரு பிரச்சனையும் மாட்டிக்காதீங்க. 4வது வருஷம் போனீங்கன்னா பிளேஸ்மெண்ட் வருவான், அருமையாக அந்த பிளேஸ்மெண்ட் அட்டன் பண்ணிவிட்டு பிளேஸ் ஆகி வேலையை வாங்கிட்டு போ. அதை விட்டுட்டு அது வேண்டாம் அது வேண்டாம்னு சொல்லி இது வேண்டாம்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் SUPPLEMENTARY counselling வந்து உன் வாழ்க்கையை கெடுத்துக்காத. மேனேஜ்மெண்ட் சீட்டு போகலாமாங்க சார், வேறு ஏதாவது சீட்டு மேனேஜ்மெண்ட் சீட் கிடச்சிருக்க காலேஜே நல்ல காலேஜ், இது எதுக்கு நீ மேனேஜ்மெண்ட் சீட்டு? ரெண்டாவது என்னென்னா 10 லட்சம் 5 லட்சம் 6 லட்சம் கட்டி பேரண்ட்ஸ் எல்லாம் சீட்டு வாங்கியிருக்காங்க கம்ப்யூட்டர் சயின்ஸில் நிறைய கல்லூரியில், பெரிய பெரிய கல்லூரியில். பையன் என்ன பண்ணுறான்னா, எனக்கு இந்த கல்லூரி பிடிக்கல, எப்போ கடைசி நிமிஷத்தில் சொல்கிறான் கல்லூரி பிடிக்கல, நான் வந்து மாற்றிக்கிறேன், நான் வந்து SUPPLEMENTARY போகிறேன், இல்லை மேனேஜ்மெண்ட்டில் எனக்கு வேறு இடத்துல வாங்கி கொடுங்க. இது என்ன விளையாட்டு விஷயமா? ஒரு 10 லட்சங்கிறது எவ்வளோ பெரிய காசு, அவங்க கஷ்டப்பட்டு எவ்வளவோ சேர்த்தி அது வந்து கட்டுறாங்க. இந்த மாதிரி மைண்டை ஆசிலேஷன் பண்ணி நிறைய முக்கியமாக இந்த ரவுண்ட் 2 ரவுண்ட் 3 மாணவர்களுக்கு நிறைய குழப்பம். நமக்கு கிடச்ச காலேஜ் நல்ல காலேஜா, நம்ம கிடச்ச காலேஜ் உள்ளார போய் பார்த்தா நல்லாவே இல்லை, நம்ம கிடச்ச காலேஜ் உள்ளே போய் பார்த்தா ஸ்ட்ரிக்டாக இருக்குது, நம்ம கிடச்ச காலேஜில் முன்னாள் மாணவர்கள்ட்ட விசாரித்தா சீனியர்ஸ் கிட்ட விசாரித்தா பல விதமாக சொல்கிறாங்க. பாருங்கள், ஒரு காலேஜுன்னு இருந்தால் நெகட்டிவிட்டி இருக்கும், பாசிட்டிவிட்டியும் இருக்கும், எல்லா காலேஜிலுமே இருக்கும், பெரிய காலேஜில் கூட இருக்கும். ஏன் பிஹெச்டி காலேஜில் கூட நெகட்டிவிட்டி இருக்கும், பாசிட்டிவிட்டி இருக்கும், அதெல்லாம் நம்ம சொல்லவே முடியாது. நம்ம அங்கே போய் எதுக்கு போகணுமோ அதை மட்டும் கரெக்டாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துட்டோம்னா, நம்ம கரெக்டாக நாலாவது வருஷத்தில் நல்ல ஸ்கில்லோடு இருந்தோம்னா நம்ம பிளேஸ் ஆகிடும். சிஜிபிஏ மட்டும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். சிஜிபிஏனா ஒன்றும் இல்லை, பர்சன்டேஜ் தான். ஸோ நல்லா கேட்டுக்கோங்க, உங்கள் மைண்டை தேவையில்லாமல் ஆசிலேட் பண்ணி விடாதீங்க. தைரியமாக இப்போ படிங்க, பேனிக் ஆகாதீங்க. அங்கே இருக்கிற ஃபேக்கல்ட்டியும் சரி, பிரின்ஸிபலும் சரி, எவ்வளோ ஹார்ஷாக பிஹேவ் பண்ணாலும் சரி, எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் உங்கள் நன்மைக்கே அப்படின்னு நினச்சிக்கோங்க. தேவையில்லாமல் ஏதாவது சொல்கிறாங்க சார் எங்களை எனக்கு பிடிக்கல சார் அப்படின்னா, எனக்கு நடந்தது உங்களுக்கு நடந்துடக்கூடாது. ஏன்னா நான் வந்து திட்டுறாங்க பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு காலேஜுக்கே போக மாட்டேன் நான் படிக்கிற வயசில். ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க, அது கரியரே ஸ்பாயில் பண்ணிடும். ஸோ தயவு செய்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், ஒரு வாரம் போங்க, அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டு அமைதியாக இருங்க. திட்டினாலும் பரவாயில்ல, பேசுனது கேட்டு அமைதியாக இருங்க, சரிங்களா? கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு வாரம் ரெண்டு வாரம் பல்லு கடிச்சிட்டு போங்க, பழகிடும். இது பண்ணாமல் தேவையில்லாமல் இதை விட்டுட்டு வெளியே வந்துட்டு அடுத்த வருஷம் counselling போட்டுக்கிறேன். என்னது இது அடுத்த வருஷம் counselling? அடுத்த வருஷம் கொஸ்டின் பேப்பர்லாம் எப்படி இருக்கும், என்ன கட் ஆஃப் டிக்ரீஸ் ஆகுது இன்க்ரீஸ் ஆகுது, அது வேறு ஒரு கோணலில் போயிடும். ஏதோ கிடச்சது கிடச்சது நல்ல கல்லூரி அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்கிறேன். ரவுண்ட் 1 ரவுண்ட் 2 மாணவர்கள் கிடச்சது எல்லாமே நல்ல கல்லூரியாக தான் இருக்கும். கொங்கு காலேஜ் ஒருத்தன் பிடிக்கலன்னு வரான், என்னங்க சொல்கிறது? நான் இது வந்து அறிவுரையாக எடுத்துக்காதீங்க. தயவு செய்து இது உங்கள் கரியருக்கு நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு டைம் யோசிச்சுக்கோங்க. ஏதாவது டவுட்னா, இந்த மாதிரி டவுட்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்க. ஏன்னா நான் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்கேன் அந்த நம்பரை. என்ன காரணம் கேட்டிங்கன்னா counselling முடிஞ்சு போச்சு, காண்டாக்ட் வருது, பட் அன்னோன் கால்ஸும் நிறைய வருது, அதனால் தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் எதாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் எனக்கு காண்டாக்ட் பண்ண, நான் உங்களுக்கு பர்சனல் நம்பர் வந்து கூப்பிட்றேன். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு எதாவது பிரச்சனை நான் பர்சனல் நம்பர் வந்து கூப்பிட்றேன், ஓகேவா? ஸோ SUPPLEMENTARY counselling நாளைக்கு தான் கடைசி நாள் ரெஜிஸ்ட்ரேஷன், சீக்கிரமாக போடுங்க. Google form fill பண்ணுங்கள். SUPPLEMENTARY counselling யாரெல்லாம் ஃபில் பண்ண இது அப்ளை பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். அண்ட் ரெண்டாவது விஷயம், கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா SUPPLEMENTARY counselling apply பண்ண போகிறவங்க மட்டும் இல்லாமல் மேனேஜ்மெண்ட் சீட்டு இல்லை வந்து not letter வந்தவங்க எல்லாருமே அந்த Google form fill பண்ணுங்கள். Thank you. கண்டிப்பாக ஒரு விஷயத்த மனசில் நினச்சிக்கோங்க, எல்லாருமே காலேஜ் போயிட்டுருக்காங்க, உங்கள் கூட இருக்கிற நண்பர்கள் எல்லாருமே காலேஜ் போயிட்டுருக்காங்க. நீங்கள் மட்டும் காலேஜில் ஒரு மூலையில் உங்களுக்கு பிடிக்காமல் உட்காந்துட்டு எனக்கு பிடிக்கல, நான் வேறு காலேஜ் போய்க்கிறேன், நான் அடுத்த வருஷம் counselling அப்படிலாம் மற்றவனை பார்த்தாவது, மற்றவனை பார்த்து இல்லை, உனக்குன்னு ஒரு இது வேணும். ஸோ அதனால் மனசில் நினச்சி கொஞ்சம் கட்ஸோட போய் படி, எல்லாம் நன்மைக்கே, சரிங்களா? ரவுண்ட் 3 மாணவர்களுக்கு காலேஜ் பிடிக்கல, ரொம்ப தரம் குறைந்த காலேஜாக இருக்குன்னா தயவுசெய்து SUPPLEMENTARY counselling வரலாம். ஆனால் நல்ல காலேஜை கையில் வச்சுட்டு SUPPLEMENTARY counselling தேவையில்லாமல் அட்டன் பண்ணாதீங்க. நல்ல காலேஜிலே கிடச்சிருக்கும். ஓரளவுக்கு அட்டானமஸ் கல்லூரியாக இருந்தாலும் அது நல்ல கல்லூரியாக தான் இருக்கும். ஏன்னா கீழே மிச்சம் மீதி இருக்கிற கல்லூரி தான் இனி இருக்குது கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கெல்லாம் SUPPLEMENTARY counselling. அதை நம்பி SUPPLEMENTARY counselling போட வேணாம். SUPPLEMENTARY counselling யார் போடலாம் அப்படின்னா இது வரைக்கும் போடாதவங்க, counselling போடாதவங்க போடுங்க, ஃபெயில் ஆனவங்க போடுங்க, 12th fail ஆகி அட்டம் எழுதவங்க போடுங்க, not letter வந்தவங்க ட்ரை பண்ணுங்கள், அண்டு டிக்ளைன் அப்போடு கொடுத்தவங்க ட்ரை பண்ணுங்கள். 7.5 ரிசர்வேஷனில் ஃப்ரீ சீட் எனக்கு கிடைக்கல, நான் 7.5 வச்சுருக்கேன், நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். SUPPLEMENTARY counselling எது கிடைச்சாலும் நான் போவேன். இந்த மாதிரி இருந்தால் SUPPLEMENTARY counselling attend பண்ணிக்கலாம், சரிங்களா? பார்க்கலாம், நாளைக்கு வேகன்சி லிஸ்ட்டு வருது, என்ன ஏதுங்கிறதெல்லாம் நம்மளுக்கு நாளைக்கு தெரிஞ்சிடும், சரிங்களா? So stay tune my channel and also அன்சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பண்ணாதீங்க, நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் சொன்னது ஒரு வாட்டி யோசிச்சு பாருங்கள், யாரெல்லாம் மைண்ட் ஆசோலேஷன் ஆகி குழப்பமாகறீங்களோ. சரிங்களா? Thank you.